Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் 18, 2020க்கான நடப்பு நிகழ்வுகள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது போகிற தினசரி நடப்பு நிகழ்வுகளை அன்னன்னைக்கே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினத்துக்கான முதல் உலக நிகழ்வு குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸின் உலக பட்டினி குறியீட்டு அறிக்கையில் 107 நாடுகளில் இந்தியா 94வது இடத்திலும், அண்டை நாடுகளான வங்கதேசம் 75வது இடத்திலும், பாகிஸ்தான் 88வது இடத்திலும் உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸில் மொத்தம் 107 நாடுகளில் இந்தியாவோட இடம் 94, வங்கதேசத்தோட இடம் 75 மற்றும் பாகிஸ்தானோட இடம் 88. அடுத்ததாக நடைபெற்ற நியூசிலாந்து நாடாளுமன்றத்திற்கான தேர்தலில் 48.9% வாக்குகளை பெற்று தாராளவாத தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து ஜசீந்தா ஆர்டன் இரண்டாவது முறையாக பிரதமராகிறார். இப்போ நடைபெற்று முடிந்த நியூசிலாந்து நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சி தாராளவாத தொழிலாளர் கட்சி. இதைத் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஜசீந்தா ஆர்டன் பிரதமராகிறார். பெண்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக அக்டோபர் மாதத்தை மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக உலக சுகாதார நிறுவனம் அறிவித்திருக்கிறது. மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதம் அக்டோபர் மாதம். அடுத்ததாக பார்க்க போகிறது தேசிய நிகழ்வுகள். உத்தரப்பிரதேசத்தில் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மிஷன் சக்தி என்ற திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. மிஷன் சக்தி என்ற திட்டத்தை தொடங்கப்பட்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். மத்திய உள்துறை செயலர் அஜய் பல்லாவின் பதவிக்காலத்தை மத்திய அரசு ஆகஸ்ட் 22, 2021 வரை நீடித்துள்ளது. அடுத்ததாக ஊழலுக்கு எதிராக லோக்பால் அமைப்பிடம் கடந்த 2019-20 ஆண்டுகளின் மத்திய அமைச்சர்கள், மாநில அதிகாரிகள் ஆகியோருக்கு எதிராக 1427 புகார்கள் வழங்கப்பட்டுள்ளன என்று தெரிய வந்துள்ளது. அடுத்ததாக உத்தரப்பிரதேச மாநில அரசு பாதுகாப்பான நகர திட்டம் என்ற தலைப்பின் கீழ் 180 நாடுகளுக்கு பெண்களின் பாதுகாப்பு மற்றும் பெருமை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளது. பாதுகாப்பான நகர திட்டம் அப்படிங்கிற தலைப்பில் கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு பெண்களின் பாதுகாப்பு மற்றும் பெருமை குறித்து உத்தரப்பிரதேச மாநிலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளது. ஏற்கனவே உத்தரப்பிரதேச மாநிலம் மிஷன் சக்தி அப்படிங்கிற திட்டத்தை, அதாவது பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மிஷன் சக்தி திட்டத்தை தொடங்கப்பட உள்ளதுன்னு பார்த்தோம். அடுத்ததாக தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகத்தின், அதாவது NCTC மூலம் சுகாதார கூட்டுறவு நிறுவனங்களுக்கு ரூபாய் 10,000 கோடி சுகாதார பராமரிப்பு நிதி வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தோட பெயர் என்னன்னு பார்த்தோம்னா கூட்டுறவு மூலம் சுகாதாரம். இந்த திட்டத்தை தொடங்கி வைப்பவர் மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் நரேந்திர சிங் தோமர்.
அடுத்ததாக ஜவஹர்லால் நேரு மேம்படுத்தப்பட்ட அறிவியல் மற்றும் ஆய்வு மையத்தின் பேராசிரியர் ராஜேஷ் கணபதியின் தலைமையிலான ஆராய்ச்சியாளர்கள் திரவ அணுக்கழிவை பாதுகாப்பாக வெளியேற்றும் முறையை கண்டுபிடித்துள்ளனர். அடுத்ததாக இந்துஸ்தான் துத்தநாக லிமிடெட் உலகின் மிகப்பெரிய துத்தநாக ஸ்மெல்டரை அமைக்க குஜராத்தில் ரூபாய் 10,000 கோடி முதலீடு செய்ய உள்ளது. அடுத்தது கால சமஸ்கிருத விகாஸ் யோஜனா என்ற மத்திய துறை திட்டத்தின் கீழ் கலாச்சார நிகழ்வுகளை நடத்துவதற்கான வழிகாட்டுதல்களை கலாச்சார அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அடுத்தது மத்திய ரிசர்வ் போலீஸ் படை IIT Delhi மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்புடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் அக்டோபர் 17 அன்று கையெழுத்திட்டது. அடுத்ததாக கிராண்ட் சேலஞ்ச் வருடாந்திர கூட்டம் அக்டோபர் 19 முதல் 21 வரை நடைபெற உள்ளது. இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தோன்னா சுகாதாரம், வளர்ச்சி உள்ளிட்டவற்றில் காணப்படும் சவால்களுக்கு தீர்வு காணும் நோக்கில் இந்த கிராண்ட் சேலஞ்ச் வருடாந்திர கூட்டம் நடைபெற உள்ளது. இது எந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா 2012 தொடங்கியது. இந்திய அரசின் உயிரி தொழில்நுட்பத்துறை மற்றும் பில் அண்ட் மெலிண்டா கேட்ஸ் ஃபவுண்டேஷன் ஆகியவை இணைந்து இந்த கிராண்ட் சேலஞ்ச் இந்தியாவை 2012 தொடங்கின. வெல்கமும் இதில் இணைந்து கொண்டது. இது எந்த சிந்தனையோட நடைபெற உள்ளது அப்படின்னா உலகத்துக்காக இந்தியா அப்படிங்கிற சிந்தனையில் நடைபெற உள்ளது. இதில் சுமார் 40 நாடுகளில் இருந்து 1600 பேர் கலந்து கொள்ளப் போகிறார்கள். அடுத்ததாக நீட் தேர்வு முடிவு. நீட் தேர்வு முடிவில் முதலிடம் பெற்ற மாநிலம் சண்டிகர் மாநிலம். இது 75.64% பெற்று தேர்ச்சி அடைந்துள்ளது. இரண்டாவது இடத்தில் டெல்லியும் மூன்றாவது இடத்தில் ஹரியானா மாநிலமும் இருக்குது. அப்போ நம்ம தமிழ்நாட்டோட இடம் என்னன்னு பார்த்தோம்னா 15வது இடம். நீட் தேர்வு முடிவில் சண்டிகர் மாநிலம் முதலிடம், இரண்டாவது டெல்லி, மூன்றாவது ஹரியானா. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மைசூர் பல்கலைக்கழகத்தை பற்றி மூன்று முக்கியமான குறிப்புகள். மைசூர் சமஸ்தானத்தின் மகாராஜாவான நல்வாடி கிருஷ்ணராஜ வாடியார் மற்றும் திவான் சர் MV Visvesvaraya ஆகியோரால் இந்த பல்கலைக்கழகம் 1916ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 27 தேதி நிறுவப்பட்டது. இது நாட்டோட எத்தனையாவது பல்கலைக்கழகம் அப்படின்னா இது நம்ம நாட்டில் 6வது பல்கலைக்கழகம் மற்றும் கர்நாடக மாநிலத்தோட முதல் பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்தோட குறிக்கோள் அறிவுக்கு நிகர் எதுவும் இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தமிழக நிகழ்வுகள். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் அழகிய தமிழ் பெயர்கள் கொண்ட 800 ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இந்தியாவில் முதல் முறையாக 2500 அடி ஆழம் வரை துளையிடக்கூடிய நவீன ரிக் வாகனம் திருச்செங்கோட்டில் நேற்று அறிமுகம் செய்யப்பட்டது. இத்தோட இன்னைக்கான நடப்பு நிகழ்வுகள் முடிவடைகிறது. இது போல் தினசரி நடப்பு நிகழ்வுகளை பார்க்க மறக்காம எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வேலண்டினா. Thanks for வாட்சிங்.